ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விஷயத்தை பற்றி நாம் முன்னெடுத்து நம்ம பேசுறதுக்கான காரணம், நிறைய பேர்கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பார்த்தோம்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அது இருந்துட்டு தான் இருக்கு. இது யாருனால இந்த பிரச்சனை வந்துச்சுன்ற ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியல. நிறைய பேருடைய கேள்வி, சார் நான் என் மனைவியை நல்லா பார்த்துக்கிறேன். நம்ம எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம். நீங்கள் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா என்ன, கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதற்கு காரணம் அப்படின்னு சொல்றது நம்ம ஜாதகப்படி நம்ம சொல்லணும்னா லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தை எடுத்துக்குவோம், 2ஆம் இடத்தை எடுத்துக்குவோம். 2ஆம் இடம் தான் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். 2ஆம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா வார்த்தைகள், பொல்லாத வார்த்தைகள் விழுது. அந்த பொல்லாத வார்த்தைகளால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாம் அடங்குது பாருங்க. 2ஆம் இடம் தான் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம்னு சொல்றோம் இல்லையா? அந்த 2ஆம் இடத்துல தான் இது எல்லாமே அடங்குது நம்ம பார்க்குற போது. அப்ப பேச்சு. ரெண்டாவது இந்த 7ஆம் இடம். 7ஆம் இடம் என்பது நமது மனைவியை பற்றி ரொம்ப அற்புதமா சொல்லக்கூடிய இடமா இருக்கு. அப்ப மனைவிங்கிற இடம், கணவன்கிற இடம் சரியாக அமையலை அப்படின்னாலும் நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம், நெகட்டிவ் வைப்ரேஷனை சந்திக்கிறோம், கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வருத்தங்கள் வரக்கூடியதை சந்திக்கிறோம், அதற்கான தசாபுத்திகள் வரும்போது அந்த பிரச்சனை எல்லாம் சந்திக்கிறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்குல்ல. சரி, இதற்கு காரணம் யார் சார்? எனக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் வருவதற்கு காரணம் யார்? நாமளே தானா? இந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள்ல நம்மளை பிரிச்சு விட்டுருதா?
நம்மளுடைய அப்பா அம்மா தான் இந்த கணவன் மனைவி பிரிவுக்கு காரணமாக இருக்காங்களா? பல வகையான குற்றச்சாட்டுகளை மாற்றி மாற்றி சுமத்துறோம். யாருமே அந்த குற்றங்களை நியாயப்படுத்துறதில்லை. தனது பக்கம் நியாயம் இருப்பதாக தான் நாம் எல்லாருமே பேசுகிறோம். இந்த பிரிவுகளுக்கு, பிரிவான விஷயங்களுக்கு காரணம் யார் என்பதை யாராவது 10 நிமிஷம் உட்கார்ந்து யோசிக்கிறோமான்னா இல்லை. ஜாதகத்தை போய் பார்க்குறோம், ஜோசியர் உங்களுக்கு கிரகம் சரியில்லைன்னு சொல்கிறாரு, அதனால பிரிவு வரும்னு சொல்கிறாரு. ஒரு சோசியத்தை போய் கேட்குறோம், இல்லை இவங்களை சேர்த்து வைக்க முடியாது புரிஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டாரு. ஒரு சோசியத்தை போய் கேட்டோம், இல்லை சேர்ந்துருவாங்கன்னு சொல்கிறாரு. ஒரு சோசியர் சொல்கிறாரு, எதுக்கு இவங்களை திருமணம் பண்ணீங்க, ரெண்டு பேருக்குமே சோடி பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாரு. இப்படி தானே பேசிகிட்டு இருக்கோம். மூல காரணம் என்ன, மூல பிரச்சனை என்னன்னு யாராவது யோசிச்சிருக்கோமா? எந்த காலத்துல யோசிக்க மாட்டோம். அதனால வர்ற வினை தான் இந்த பிரிவுகளுக்கு காரணமாக இருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது குழந்தைகளான பிறகு 3 குழந்தைகள், 5 குழந்தைகள் இருக்கு, 2 குழந்தைகள் இருக்கு, அதற்கப்புறம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடால் பிரிவு. சாதாரண விஷயம் இல்லைங்க. கணவன் மனைவி பிரிவு என்பது உங்களோட போயிடல, உங்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையை பாதிக்குது, உங்களுக்காக பிறந்த அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்குது. சார் ஜாதகமே அப்படிதான் சார் இருக்கான், எங்க அம்மா.